அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில அடுத்த பாகம் எட்டாவது. பள்ளியில் வந்து இறங்கியதும் நேராக பூஜாவின் வகுப்பறைக்கு சென்றாள் ஷாலு. அவளது இருக்கை காலியாக இருந்தது. யாரிடமும் பேசாமல் தன்னுடைய வகுப்பறையில் வந்து அமர்ந்து கொண்டாள். ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்தாலும் ஷாலுவின் கவனம் அதில் பதியவே இல்லை. பூஜா அமர வேண்டிய இடம் காலியாக இருப்பதையே நினைத்து கொண்டிருந்தாள். முதல் நாள் பயந்த அவளது முகம் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. அவள் இல்லாத வெற்றிடம் மனதை சங்கடப்படுத்தியது. யாரிடம் விசாரிப்பது என்றும் தெரியவில்லை. பூஜாவின் வீட்டிற்கு அருகில் இவள் மட்டும்தான் இருப்பவள். இவளுக்கே விபரம் தெரியாத போது வகுப்பறையில் வேறு யாருக்கு என்ன தெரிந்துவிடப் போகிறது? இனிமேல் அவளை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாமல் இருந்துவிட்டால்? நினைத்து பார்க்கவே சங்கடமாக இருந்தது. வயிற்றை பிசைவது போல என்னவோ செய்தது. ஆசிரியர் நடத்தும் பாடத்தில் இவளது கவனம் செல்லவே இல்லை. இவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே இன்டர்வெல் பெல் அடித்தது. ஆசிரியர் வெளியேறும் வரை காத்திருந்து விட்டு மரப்பாச்சியையும் தூக்கி கொண்டு வகுப்பறையை விட்டு வெளியே வந்தாள். எதிரே பூஜா இவளை தேடி வந்து கொண்டிருந்தாள். பூஜாவை பார்த்ததும் ஷாலுவிற்கு உற்சாகம் பொங்கியது. ஓடி சென்று அவளை கட்டி கொண்டாள். ஏண்டி நீ வேன்ல வரவே இல்லை? நைட்டே மாமா வீட்டுக்கு போயிட்டோம்டி. அங்க இருந்து அப்பாவோட பைக்கில் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். அதனால வேன்ல வரல. அட ஆமால்ல, மரப்பாச்சி சொல்லிச்சு, நான் தான் மறந்துட்டேன். ஏய் சாரிடி, மாமா வீட்டுக்கு போற அவசரத்துல மரப்பாச்சியை மறந்து விட்டுட்டு போயிட்டேன் என்றாள் பூஜா. பரவாயில்லைடி, அதுவே வீட்டுக்கு வந்துடுச்சு. சரி வா, கிரவுண்டு பக்கம் போகலாம் என்றாள் ஷாலு. இருவரும் மைதானத்திற்கு ஓடினர். அங்கே ஒரு பக்கம் சிலர் டென்னிஸ் விளையாடி கொண்டிருந்தனர். இன்னொரு பக்கம் கோகோவும் மற்றொரு பக்கம் கபடியும் விளையாடி கொண்டிருந்தனர். கொஞ்ச தூரம் நடந்து மைதானத்தின் ஓரமாக இருந்த அந்த வேப்ப மரத்தின் அடியில் ஒதுங்கினர். ம் சொல்லுடி என்றாள் ஷாலு. மாமா வீட்டுக்கு போனோமா, அத்தை அம்மா அப்பா மாமான்னு எல்லாரும் கலந்து பேசினாங்க. அந்த தாத்தா சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள வச்சு எல்லாம் பூட்டல, என்ன திட்டவும் இல்லை. அம்மாட்ட எதையும் மறைக்காம சொல்லணும்னு சொன்னாங்க. இனி அந்த வீடு வேணாம்னு பேசிக்கிட்டாங்க. சீக்கிரமே வேற வீடு மாறிடுவோம். அதுவரை மாமா வீட்டுல இருந்து தான் ஸ்கூலுக்கு வருவேன். அதுவும் நல்லதுதான், அந்த கிழவ மூஞ்சில இனி விழிக்கவே வேணாம் என்று சொன்னது மரப்பாச்சி. நம்ம மரப்பாச்சி என்ன செஞ்சிருக்கு தெரியுமா? அந்த தாத்தாவுக்கு தண்டனை கொடுத்துட்டு வந்திருக்கு என்று சிரித்தாள் ஷாலு. என்னது தண்டனையா? என்ன பண்ணின என்கிட்டயும் சொல்லேன் என்று மரப்பாச்சியிடம் கேட்டாள் பூஜா. அதுவும் நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொண்டிருந்த போது அந்த பக்கம் தனது தோழிகளுடன் மைதானத்திற்குள் வந்தாள் நேத்ரா. ஷாலுவின் வகுப்பில் இருப்பவள். நன்றாக படிக்கக்கூடியவளாக இருந்தாலும் இயல்பிலேயே சேட்டை குணம் கொண்டவள். அவளுக்கு எப்போதுமே தான் மட்டும் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும், எப்போதுமே தான் மட்டுமே நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. தனக்கு போட்டியாக வகுப்பிலேயே ஷாலு மட்டும் இருப்பதாக நம்பினாள். ஒரு மதிப்பெண் வித்தியாசத்தில் எப்போதுமே இருவருக்கும் இடையில் கடும் போட்டி நிலவும். அதனாலேயே இவளுக்கும் ஷாலுவிற்கும் ஆகாது. பூஜாவையும் ஷாலுவையும் அருகில் இருந்த தோழிகளிடம் சுட்டிக்காட்டினாள் நேத்ரா. ஏய் அங்க பாருங்கடி, ஷாலுவும் பூஜாவும் அங்க தனியா நின்னு என்னடி பண்ணிட்டு இருக்காளுங்க? எனக்கு என்னடி தெரியும், நானும் இங்கே தானே இருக்கேன் என்றாள் மகா. ஒருவேளை செல்போன் எடுத்துக்கிட்டு வந்திருக்காளோ? அதையே முகத்துக்கு நேர பிடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா, காதுல வச்சுதானே பேசணும் என்று கேட்டாள் சம்யுக்தா. வீடியோ காலாக இருக்கும்டி, வாங்க அவகிட்டே போய் பார்க்கலாம். வீடியோ காலா? நேத்ரா சொன்னதை கேட்டதும் தோழிகள் எல்லோருக்கும் ஆர்வம் அதிகமானது. ஷாலுவும் பூஜாவும் அறியா வண்ணம் எல்லோரும் மெதுவாக அவர்களை பின்பக்கமாக நெருங்கினார்கள். இவர்கள் வருவது தெரியாமல் இருவரும் மரப்பாச்சியிடம் பேசிக் கொண்டிருந்தனர். செல்போனாக இருக்கும் என நினைத்து கொண்டு கிட்ட வந்து பார்த்த எல்லாருக்கும் புஸ் என்று போனது. ஏய், இவங்க ஏதோ பொம்மை மாதிரி எதையோ வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, இது மரபொம்மைடி என்றாள் சம்யுக்தா. கவுன் எல்லாம் மாட்டிவிட்டு வித்தியாசமா இருக்கே, கொடு பார்ப்போம் என்று ஷாலுவின் கையில் இருந்த மரப்பாச்சியை பிடுங்கிக் கொண்டாள் நேத்ரா. மர பொம்மை மாதிரி இருந்தாலும் இது ரப்பர் பொம்மை போல சாஃப்டா இருக்குடி என்று நேத்ரா சொன்னதும் ஆளாளுக்கு அதை கையில் வாங்கி தடவி பார்த்தனர். ஆமாண்டி. ஏய் கொடு, நான் பாக்குறேன். அட ஆமாண்டி. ஏய் குடுங்கடி அதை என்று அவர்களின் கையிலிருந்து மரப்பாச்சியை பிடுங்கிக் கொண்டாள் ஷாலு. இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு இங்க என்னடி செஞ்சிட்டு இருக்கீங்க? அது என்னோட தனிப்பட்ட விஷயம், எங்க மூணு பேருக்குள்ள இருக்கிறது, நீங்க போங்கடி என்று அவர்களை விரட்டி அடித்தாள். உங்க மூணு பேருக்குள்ளையா? இங்க நீங்க ரெண்டு பேர் மட்டும்தானே நிக்கிறீங்க என்று குழப்பத்துடன் கேட்டாள் நேத்ரா. இதோ இந்த மரப்பாச்சியை சேர்த்தா மூணு பேர் இருக்கோமே. என்னது மரப்பாச்சியா? ஓ, அந்த பொம்மையா? ஏண்டி அது ஒரு மர பொம்மை, அதையும் மனுஷங்க மாதிரியே ட்ரீட் பண்ணி மூணு பேருன்னு சொல்ற என்று கேட்டாள் சிவானி. அது அப்படித்தான். ஓ அப்படியா, அப்ப அதை எங்க கிட்ட கொடு, அதுல என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் என்று ஷாலுவின் கையில் இருந்த மரப்பாச்சியை பிடுங்கிக் கொண்டு மைதானத்தின் அந்த பக்கம் நோக்கி ஓடினாள் நேத்ரா. அவள் பின்னாடியே மற்றவர்களும் ஓடினர். ஏய் அதை கொடுத்துடுடி என்று ஷாலுவும் பூஜாவும் அவளை துரத்தினார்கள். லஞ்ச் பிரேக் வரைக்கும் எங்ககிட்டே இருக்கட்டும், போடி என்று ஓடிக்கொண்டே சொன்னாள் நேத்ரா. பின்னாடியே துரத்தி கொண்டு இருவரும் ஓட வகுப்புக்கு திரும்பவும் பெல்லடிக்கவும் சரியாக இருந்தது. இனி துரத்தி பிடிக்க முடியாதடி, விடு, லஞ்ச் டயத்துல மரப்பாச்சி வாங்கி கொள்ளலாம் என்று நின்றாள் பூஜா. ஷாலுவிற்கும் அது சரியெனப்பட்டது. சரி வாடி, கிளாஸுக்கு போயிடலாம் என்றபடியே வகுப்பு நோக்கி திரும்பினர். மணிச்சத்தம் நேத்ரா குழுவினருக்கும் கேட்டது. ஏய் பெல் அடிச்சுட்டாங்க, அடுத்தது மேக்ஸ் பீரியடு, லேட்டா போனா தொலைஞ்சோம், கிளாஸுக்கு ஓடுங்கடி என்று சிவானி சொன்னார்.
ஏண்டி ஓடணும், நடந்தே போகலாம் என்று சொன்னாள் நேத்ரா. தன் கையில் இருந்த மரப்பாச்சியை பார்த்தாள். அது இவளை பார்த்து புன்னகை புரிவது போல் இருந்தது. குழம்பி போய் திரும்பவும் கவனித்து பார்க்க நினைக்கும் நேரத்தில் அவள் கைப்பிடியிலிருந்து நழுவி அது கீழே விழுந்தது. அந்த நேரம் பார்த்து காற்று வீச காற்றில் பறப்பது போல சுற்றி சுற்றி பறந்து ஓடத் தொடங்கியது மரப்பாச்சி. ஏய், அது காத்துல பறக்குது, பிடிங்க பிடிங்க என்று கத்தினாள் நேத்ரா. ஆனால் அவளது தோழிகள் வகுப்பறைக்கு செல்லும் ஆர்வத்தில் சில அடிகள் முன்னே போய்க் கொண்டிருந்தனர். அவர்கள் சுதாரித்து ஓடி வரும் முன்னே மரப்பாச்சியை துரத்தி கொண்டு ஓடினாள் நேத்ரா. கொக்கோ விளையாடி கொண்டிருந்தவர்களின் கூட்டத்தினுள் புகுந்தது மரப்பாச்சி. அதை மட்டுமே குறிவைத்து ஓடிய நேத்ராவிற்கு அங்கே விளையாடி கொண்டிருந்தவர்களின் மேல் கவனம் செல்லவில்லை. வரிசையாக உட்கார்ந்திருந்தவர்களை தொடுவதும் எதிரே ஓடி வருபவர்கள் மீது மோதி கீழே விழுந்தாள். இதற்கிடையில் மரப்பாச்சியை நேத்ரா எட்டி பிடிக்க இவள் மேல் சிலர் தடுக்கி விழுந்தனர். அங்கே ஏற்படுத்திய குழப்பங்களினால் இவளுக்கு சரியான திட்டு விழுந்தது. எல்லோரிடமும் சாரிப்பா, ஏய் சாரிப்பா என்று மன்னிப்பு கேட்டுவிட்டு அக்கூட்டத்திலிருந்து வெளியே வந்தாள். தோழிகள் சூழ்ந்து கொண்டனர். ஏண்டி, பார்க்க நல்லா தானே இருக்கு, ஆனா காத்துல பஞ்சு மாதிரி பறந்துருச்சே, நல்ல வேளை கிரவுண்ட்ல பிடி மாஸ்டர் இல்ல என்றாள் மகா. ஆமா ஆமா, வாடி கிளாஸுக்கு போயிடலாம் என்றாள் சிவானி. எல்லோரும் வகுப்பறையை நோக்கி ஓடத் தொடங்கினர். நேத்ராவிற்கும் கீழே உருண்டு விழுந்ததில் கையில் இரண்டு இடங்களில் சிராய்ப்புகள். எரிச்சலாக இருந்தது. ஃபு ஃபு என்று ஊதிவிட்டு கொண்டாலும் எரிச்சல் குறையவில்லை. நடந்த சம்பவம் நேத்ராவிற்கு குழப்பத்தை உண்டு பண்ணியது. தன் கையிலிருந்து எதிர்பாராமல் மரப்பாச்சி நழுவி விழுந்ததா அல்லது பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஓடியதா என்ற சந்தேகத்துடனே வகுப்பறை நோக்கி மற்றவர்களுடன் வேக வேகமாக நடந்தாள். கரும்பலகையில் இரண்டாவது கணக்கு எழுதும்போது நேத்ராவும் மற்ற தோழிகளும் வகுப்பறை வாசலில் நின்றார்கள். எல்லோருக்கும் மூச்சு இரைத்தது. உங்களுக்கு மட்டும் இன்டர்வெல் எவ்வளவு நேரம், ஏன் லேட்டு என்று கணக்கு ஆசிரியர் கோபமாக கேட்டார். எதையாவது சொல்லி சமாளிக்கலாம் என்று நேத்ராவின் மூளை யோசித்தாலும் விளையாடிக்கிட்டு இருந்ததுல லேட் ஆயிடுச்சு மேடம் என்று உண்மையை உளறிவிட்டாள். இவள் ஏன் இப்படி பேசுகிறாள் என்று கூட வந்தவர்கள் திகைத்து போய் பார்த்தனர். அவர்களது திகைப்பை பார்த்ததும் ஷாலுவிற்கு சிரிப்பு வந்தது. மரப்பாச்சி யாரிடம் இருந்தாலும் அவர்களால் பொய் பேச முடியாமல் போய்விடும் என்பது ஷாலுவிற்கு மட்டுமே தெரியும். அதனால் அவர்கள் பார்த்து விடாமல் அவர்கள் படும் அவஸ்தையை நினைத்து தலையை குனிந்து கொண்டு சிரித்தாள். ஓஹோ, விளையாடவா ஸ்கூலுக்கு வரீங்க? பிள்ளைகள் தயங்கியபடியே வகுப்பறைக்குள் வெளியே நிற்க, வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்களா, உள்ள வாங்கடி என்று கத்தினார் ஆசிரியை. எழுதி போடுற இந்த கணக்கை நீங்க எல்லோரும் நாளைக்கு இம்போசிஷனா இருபத்தஞ்சு வாட்டி எழுதிட்டு வரணும் என்று சொல்லிவிட்டு எழுதி கொண்டிருந்த கணக்கை தொடர்ந்து எழுத தொடங்கினார் ஆசிரியர்.